மினி பஸ் பெண்கள் மட்டும் போயிட்டு இருக்காங்களே, இப்ப ஆண்கள் குடும்பத்தோட போலாம், ஆணும் போகலாம் பெண்ணும் போகலாம். ஏன்டா பிரிச்சு விட்ட? ஒன்னா இருந்த குடும்பத்தை நீ பிரிச்சு விட்ட, திமுக பிரிச்சு விட்டுச்சு. என் தலைவர் எடப்பாடியார் சேர்த்து விட்டாரு. புருஷன் முன்னாடி சேர்த்துவோம். திருத்தங்கல் இருக்கியா, பள்ளியான் தட்டுல படமாக்க போறியா, உன் மனைவியை கூட்டிட்டு போ, இல்ல உன் காதலியை கூட்டிட்டு போ, ரெண்டு பேரும் சேர்ந்தே ஓசியில போங்க, டிக்கெட்டை மட்டும் எடுத்துக்கீங்க. செஞ்சது யாரா, அறிவிச்சது யாரு, கொடுக்க போறது யாரு? எங்களால எடப்பாடியார். ஏ அவருக்கு தெரியுமப்பா, எடப்பாடியாருக்கு தெரியும் ஏழை மக்களுடைய மனசு எப்படி, இல்லாத மக்களுடைய மனசு எப்படி, அவர்களுக்கு எதை செய்தால் பிடிக்கும், எதை செய்தால் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள், எதை செய்தால் அவருடைய துன்பம் போகும், எதை செய்தால் அவருடைய கஷ்டம் தீரும் என்று எடப்பாடியாருக்கு தெரிந்த காரணத்தினால்தான் இதை செய்தார். பெண்களுக்கு மட்டும் அதை நிப்பாட்டல, பெண்களுக்கு திமுக அரசு கொடுத்திருக்கின்ற இந்த ஓட்ட பஸ் இருக்காங்களா வராது, நல்ல பஸ். புருஷன் முன்னாடி ரெண்டு பேரும் நிம்மதியா உட்கார்ந்து கார்ல போகலாம், சிறுத்தூருக்கு போகலாம், அங்க இருக்கிற மார்க்கெட்ல சரக்கு வாங்கிட்டு நேரம் திருத்தங்களுக்கு வரலாம், சிவகாசிக்கு வரலாம், சிறுத்தூர்கார நேரம் இங்க சிவகாசிக்கு வரலாம், இங்க பட்டாசு வாங்கலாம், நேரம் சிறுத்தூருக்கு போகலாம். ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ. ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தர வருவதற்காக ஏற்படுத்த ஒரு சட்டம் அது எம்ஜிஆர் போட்ட திட்டம், அது எடப்பாடியார் நிறைவேற்ற போடுகின்ற திட்டம். இது நடக்கும், செய்வார். சொல்லாததெல்லாம் செய்த தலைவன் எடப்பாடியார். இன்னைக்கு 5 அறிவிச்சிருக்காரு. 5 அறிவிச்ச உடனேயும் முதலமைச்சர் ஸ்டாலினும் மண்டே பிச்சுக்கிட்டு இருக்காரு. யாரெல்லாம் இந்த ஐடியாவில் கொடுக்கிறாரு? நாங்க யாருமே கொடுக்கல, எல்லாமே எடப்பாடியாருடைய அவருடைய மைண்ட்ல வந்த ஐடியா தான், அவருடைய சிந்தனையை உதித்த திட்டங்கள் தான்.